அதிமுகவிற்கு எதிரி திமுக மட்டுமே. முன்னாள் அதிமுக அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி உதகையில் பேச்சு. நீலகிரி மாவட்டம் உதகை தனியார் மண்டபத்தில் அதிமுகவின் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் ஏற்பாட்டில் செயல் வீரர்கள் கூட்டம். இதில் கலந்து கொண்ட அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளருமான எஸ்.பி. வேலுமணி நீலகிரி லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை அறிமுகம் செய்து வைத்தார். இதில் முன்னாள் சபாநாயகர் தனபாலன் உட்பட பலர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் பேசியவர், கடந்த அதிமுக ஆட்சியில் நீலகிரிக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியுள்ளோம். திமுக அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் ஆகியும் எந்த திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. மத்தியில் 35 திமுக எம்பிக்கள் இருந்தும் தமிழகத்திற்கு எந்த முன்னேற்றமும் இல்லை. 5 ஆண்டு கால ஆட்சியும் முடிந்துவிட்டது. திமுக மீது மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். நீலகிரி லோக்சபா தொகுதிக்கு சிறந்த வேட்பாளரை கட்சி அறிவித்துள்ளது. வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும். ஒரு பூத்துக்கு குறைந்தது 350 ஓட்டுகள் வாங்க இலக்கு நிர்ணயித்து பாடுபட வேண்டும். அதற்கு மேல் ஓட்டு வாங்கினால் பாராட்டுகிறோம். நமக்கு எதிரி திமுக தான். நீலகிரி லோக்சபா தேர்தலில் அதிமுக திமுகவுக்கு தான் நேரடி போட்டி உள்ளது. பாஜக கட்சி 5% ஓட்டுகள் வைத்துள்ளனர். 10% ஓட்டுகள் வாங்கினாலும் பாஜக வெற்றி பெற முடியுமா என்ன? வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை குறைந்தது 50,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என பேசினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், நீலகிரி மாவட்டத்தில் சாலை, பூங்கா, மருத்துவம் என அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் கொடுத்தது அதிமுக. தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு வீடு இல்லை என்ற கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் இதுவரை திமுக எம்பி ஆர் ராசா நிறைவேற்றவில்லை. அதேபோல் தமிழ்நாடு பொறுத்தவரையிலும் பாஜக பெரிய கட்சி கிடையாது. எங்களுக்கும் திமுகவிற்கும் மட்டும்தான் போட்டி. நீலகிரி மாவட்டம் மட்டுமல்லாமல் கோவை, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதிகமான திட்டங்களை கொடுத்து அதிமுக தான். அதனால் திமுக சார்பில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் ஊட்டி சட்டமன்ற தொகுதியில் 50,000 வாக்குகள் வித்தியாசத்திலும், அதேபோல் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய அதிமுக தொண்டர்கள் அயராது உழைக்க வேண்டும் என கூறினார்.
நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து திட்டங்களும் கொடுத்தது அண்ணா திமுக. இங்க இருக்கிற சாலைகளாக இருந்தாலும் சரி, பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, அனைத்து சாலைகள், பாலங்கள், அரசு மருத்துவமனை, 11 மருத்துவக் கல்லூரியை எடப்பாடி அவர்கள் கொடுத்தார்கள். அதில் நீலகிரி மாவட்டத்துக்கு வருவார். ஆகவே இன்றைக்கு அத்தனை திட்டங்களும் கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, நீண்ட காலமாக இருந்த பிரச்சனை 35 ஆண்டு காலமாக ஈடுவா தீயா கம்யூனிட்டி சர்வீஸ் அதை முடித்து கொடுத்திருக்கிறோம். அதே போல நம்முடைய மனிதர் சமுதாய மக்களுக்கு எஸ்டி பிரச்சனை பரிந்துரை செய்து எடப்பாடியார் இருக்கிறார். இன்னும் இவங்க எதுவுமே செய்யல. ஆகவே இப்படி சொல்லிட்டே போகலாம். அதே போல இன்றைக்கு கூடலூர் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் செக்ஷன் 17 பிரச்சனையை அதையும் அந்த எடப்பாடியார் பேசும்பொழுது சட்டமன்ற தேர்தலுக்கு வந்திருந்தார். தேர்தல் நேரத்தில் நம்ம மீண்டும் முதலமைச்சராக வந்தால் அந்த பிரச்சனை தீர்த்து வைப்பாங்க. இன்னைக்கு திமுக வந்து பல முறை கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் நாங்கெல்லாம் அந்த பிரச்சனை தீர்த்து கூறி சட்டமன்றத்தில் சொன்னோம். இது வந்து அது மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய அதிகமான வீடுகளுக்கு 10,000க்கு மேற்பட்ட வீடுகளுக்கு மின் இணைப்பு, அதே போல அங்க இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கெல்லாம் ரிட்டையர் ஆகிட்டா வீடு இல்லாமல் இருக்காங்க, வீடுகளுக்கெல்லாம் இடம் தர வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கையெல்லாம் சட்டமன்றம் வைத்தோம். எதுவுமே அரசு செய்யல. திமுக அரசு 3 ஆண்டு காலத்தில் இந்த திட்டம் தரவில்லை. ஆகவே இங்கே போட்டியிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு பெரிய தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்திய அளவில் பெரிய கட்சியாக இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு 3-4% வாக்கு இருக்காங்க. இன்றைக்கு அதுக்கு போட்டியிலே இல்லை. எங்களுக்கு திமுக போட்டி. அதுல இங்கே 3 தொகுதி, கீழே இருக்கக்கூடிய 3 தொகுதி, இங்கே கூடலூர், ஊட்டி, குன்னூர். அதே போல கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், அவிநாசி, பவானி சாகர், கீழேயும் சரி மேலேயும் சரி, திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், இந்த மாவட்டத்தில் வந்து அதிகமான திட்டங்களை எல்லா தொகுதிக்கும் கொடுத்திருக்கிறோம். அதே போல இன்றைக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அத்திக்கடவு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்காங்க. அதே போல தொகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அவிநாசி தொகுதியில அதிகமான திட்டங்கள், எல்லா தொகுதியிலும் அதிகமான திட்டங்கள், ஊட்டியிலும் அதிகமான திட்டங்கள், 6 தொகுதியிலும் அதிகமான திட்டங்கள் தந்த அதிமுக மக்கள் வாக்களிப்பார்கள். லோகேஷ் தமிழ்ச்செல்வனுடைய வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக இன்று நீலகிரி நாடாளுமன்ற வேட்பாளராக நான் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் மக்களோடு மக்களாக நீலகிரி தொகுதி மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அத்தனையும் நிவர்த்தி செய்ய நாடாளுமன்றத்தில் போராடி நிதிகள் வாங்கி அத்தனை திட்டங்களையும்.